ஒரு ஊரில் தனம் அப்படிங்கிற பெண்மணி வாழ்ந்து வந்தா. அவ பணத்து மேலே பேராசை பிடிச்சவளாக இருந்தா. அவ அவகிட்ட இருக்க பணத்தை அந்த ஊரில் வாழ்கிற ஏழை எளிய மக்களுக்கு அதிக வட்டிக்கு கொடுத்து அதை வசூல் செஞ்சுக்கிட்டும் வந்தா. அந்த ஊரில் வாழ்கிற ஏழை எளிய மக்களோ வேறு வழி இல்லாமல் இவகிட்ட பணத்தை வாங்கி அதிக வட்டி கட்டி துன்பப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் பாலு தன்னோட தேவைக்காக பணம் கேட்க தனத்துக்கிட்ட வந்தான்.
தனமக்கா, என் மனைவிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும். எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. நீங்கள் கொடுத்தீங்கன்னா வட்டியும் அசலுமா கொஞ்சம் நாளில் கொடுத்துருவேன்.
பணம்லாம் நான் கொடுக்குறேன் பாலு. நீ சொன்ன டைம்குள்ளே வட்டி வரலன்னா நான் அதை வேறு மாதிரி வசூல் செய்வேன். இப்போவே சொல்லிட்டேன்.
நீங்கள் சொல்கிறது புரியுது தனமக்கா. நான் கொஞ்ச நாள்லயே அசலை கொடுத்துருவேன். அது வரைக்கும் வட்டி என்னை தவறாமல் கொடுத்துருவான் அக்கா. என்னை நம்பி கொடுங்க.
பாலுவும் தனத்துக்கிட்ட பேசி பணத்தை வாங்கிட்டு போயிட்டான். அடுத்த மாதம் பாலு வட்டி கட்ட வேண்டிய தேதி வந்துச்சு.
இந்த பாலு பையன் காசை வாங்கிட்டு போயிட்டு ஒரு 2 மாதம் நல்லா வட்டியை கட்டினான். அதுக்கப்புறம் ஒன்றத்தையும் காணுமே. அதே மாதிரி தான் அந்த முத்தையாவும் பண்ணிகிட்டு இருக்கான். நாம் போய் அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரு எட்டு நேர்லேயே பார்த்துட்டு வந்துடலாம்.
தனம் தன்னோட வீட்டுக்கு வரதை தெரிஞ்சுக்கிட்ட பாலுவோ தன்னோட மகள்கிட்ட,
அம்மாடி ஷோபி, என்னை தேடி தனன்னு ஒரு பாட்டி வந்துட்டுருக்கு. அதை வந்து கேட்டால் நான் வெளியே போயிருக்கேன்னு சொல்லிடு.
தனமும் பாலுவை தேடி பாலு வீட்டுக்கு வந்தா.
ஏய், உங்கள் அப்பா எங்கடி? எங்கள் அப்பா ஊரில் இல்லை பாட்டி, அவர் வெளியூருக்கு போயிருக்கிறாரு. அவர் வரத்துக்கு 4-5 நாள் ஆகும். நீங்கள் வந்தால் அவர் ஊர்லேருந்து வந்த உடனே உங்களை பார்க்குறேன்னு என்கிட்ட சொல்ல சொன்னார் பாட்டி. ஓ, அப்படியா சொன்னா உங்கள் அப்பன்? சரி சரி, அது வரைக்கும் நீ என் வீட்டில் வந்து வீட்டு வேலை பாருவா. நல்லா காசை வக்கனையாக பேசி வாங்கிட்டு போயிடுறானுவ. ஆனால் காசு கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு மட்டும் கசக்குதோ. வா, அது வரைக்கும் நீ தான் எங்கள் வீட்டில் வேலை பார்க்கணும்.
அப்படின்னு சொல்லி சோபியை தனம் தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டா. தனம் தன்னோட வீட்டு வேலைகளை மட்டும் இல்லாமல் தன்னோட தோட்டத்து வேலைகளையும் சோபியை பார்க்க சொல்லி அவளை துன்புறுத்திக்கிட்டு இருந்தா. இதனால் சோபியோட பள்ளிக்கூட படிப்பும் பாதிக்கப்பட்டுச்சு. ஒரு நாள் முத்தையா தன்னோட கால்நடைகளை மேய்ச்சிட்டு இருக்கும்போது அவனை தேடி தனம் அங்கே போனான்.
ஏண்டா முத்தையா, என்னை எங்கேயாவது பார்த்த மாதிரி இருக்குதா? என் பேர் தனு. ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி என்கிட்ட பணத்தை வாங்க நீ என்கிட்ட வந்து பணத்தையும் வாங்கிட்டு வந்த. ஆனால் அதுக்கப்புறம் ஆளையே காணோம்.
கோவப்படாதீங்கம்மா. இந்த மாதம் என் கால்நடைகள் சில நோய்வாய்ப்பட்டு இறந்துருச்சு. அதனால எனக்கு நஷ்டமாயிடுச்சு. அடுத்த மாதம் கண்டிப்பாக உங்கள் வட்டியை கொடுத்துருவேன்.
ஓ அப்படியா? உனக்கெல்லாம் பாவம் பார்த்தா என்னால் இந்த தொழில் செய்ய முடியாது. நீ காசு கொடுக்குற வரைக்கும் உன் கால்நடைகள்லாம் என்கிட்ட இருக்கட்டும். காசை மொத்தமாக கொடுத்துட்டு அப்புறம் உன் கால்நடைகளை வந்து பிடிச்சிக்கிட்டு போ.
அப்படின்னு சொல்லிட்டு தனம் முத்தையாவோட கால்நடைகள்லாம் பிடிச்சிட்டு வந்து சோபிக்கிட்ட கொடுத்து சோபியை வீட்டு வேலை தோட்டத்து வேலை மட்டும் இல்லாமல் அவளை அந்த கால்நடைகளையும் மேய்க்க வச்சா.
ஷோபியும் தனத்துக்கிட்ட அடிமை மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. தனத்தால் பாதிக்கப்பட்ட ஊர் மக்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. தனம் ஷோபியை அடிமை மாதிரி நடத்துகிறத பற்றியும் சொன்னாங்க. போலீஸும் தனத்தை தேடி தனத்தோட வீட்டுக்கு போனார்.
வாங்க சார், வணக்கம். என்ன என் வீட்டை தேடி வந்திருக்கிறீங்க? என்கிட்ட இருந்து ஏதாவது உதவி தேவைப்படுதா என்ன?
அப்படின்னு தனம் கேட்டான். அதுக்கு போலீஸோ,
ஏம்மா, தனம்ங்கிறது இங்கே யாரு? நீங்கள் தான் தனமா? நான் தனம்ங்கிறவங்கள தான் தேடி இங்கே வந்திருக்கேன்.
ஆமாம் சார், நான் தான் தனம். என்ன தேடியா வந்திருக்கிறீங்க? என்ன பிரச்சனை? நீங்கள் என்ன தேடி வந்திருக்கிறீங்க?
உன் மேலதாம்மா கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. நீ இந்த ஊரில் இருக்க ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் அதிக வட்டிக்கு பணத்தை கொடுத்து அவங்க சரியான டைமில் பணத்தை கொடுக்கலன்னா அதுக்கு மீட்டர் வட்டி போடுறது மட்டும் இல்லாமல் அவங்க பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து அடிமை மாதிரி நடத்துறியாம, இதுக்கெல்லாம் தண்டனை என்னன்னு உனக்கு தெரியுமா? உனக்கு 8 வருஷம் ஜாமீன்லேருந்து வெளியவே வர முடியாத மாதிரி ஜெயில் தண்டனை வழங்குது கோர்ட்டு.
தனம் தான் செஞ்ச தப்புக்காக இப்போ ஜெயிலில் கம்பி எண்ணிட்டு இருக்கா. தனம் மாதிரி சில ஆட்கள் இருக்காங்க. அவங்க அதிக வட்டிக்கு ஏழை மக்களுக்கு கொடுக்கறதுனால அவங்க பிள்ளைங்களும் சேர்ந்து பாதிக்கப்படுறாங்க. ஏழை மக்கள் கட்ட முடியாததுனால பிள்ளைகள் தன் படிப்பை தொடர முடியாமல் அவங்க அந்த கடனை அடைக்கிறதா இருக்குது.